வணக்கம். என் பெயர் சஸ்மிதா. ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான் நான்காம் வகுப்பு படித்து வருகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு பணிவான வணக்கம். திருக்குறள். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். அதிகாரம் ஐம்பத்தெட்டு, கண்ணோட்டம். கண்ணோட்டம் என்னும் கலிப்பெருங்காரிகை உண்மையான உன்னடி உலகு. கண்ணோட்டத்துள்ள உலகில் அஃதிலார் உண்மை நிலைக்குப் பொறை. பண்ணென்னாம் பாடார்க்கு இயைபின்றி கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். உழப்போர் முகத்தேவன் செய்யும் அளவிலார் கண்ணோட்டம் இல்லாத கண். கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்றும் புண்ணென்று உணரப்படும். மண்ணோடி தியைந்த மரத்தினார் கண்ணோடி தியைந்த கண்ணோடாதவர். கண்ணோட்டம் இல்லா கண்ணில்லா கண்ணுடையார் கண்ணோட்டம் இம்மையும் உழில். கருமஞ் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்தீ வுலகு. ஒருத்தா ஒறுத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. பெயக்கண்டு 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 நஞ்சுடையாமை பெயக்கண்டு நஞ்சுடையாமற் நயத்தக்க நாகரிக வேண்டுபவர். நன்றி, வணக்கம்.